என் உயர்வின் மேன்மையெல்லாம் இயேசு கிறிஸ்துவுக்கே உரியது, இயேசு ராஜாவுக்கே உரியது. நம்ம இன்னைக்கு இன்னொரு குட்டி ரெவலேஷன் பத்தி பார்த்துருவோம். இது என்னது, எதை பத்தினது அப்படின்னா, ஆண்டவர் உங்களுக்கு ஒன்று வாக்குத்தத்தம் பண்ணி உங்களுக்கு ஒன்று கொடுக்குறாரு. அது எப்படி இருக்கும்? ஏன்? உலகத்துல பணத்தின் மூலமா, பலத்தின் மூலமா, தான் திறமை மூலமா, டேலண்ட் மூலமா, ஆ? இல்ல தாய் தகப்பன் உதவி மூலமா ஒருத்தன் ஒன்று அடையிறான், அது எப்படி இருக்கும்? இல்ல ஆண்டவரே உங்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணி அதை நீங்க விசுவாசிச்சு காத்திருந்து, ஆஹ் அது எப்படா கிடைக்கும், அது எப்படா வரும்னு நீங்க ஒவ்வொரு நாளும் அதை தரிசிச்சு அதை பத்தி கற்பனை பண்ணி அதை வெயிட் பண்ணி உங்க வாழ்க்கையில நீங்க வாங்குறீங்க. இது எப்படி இருக்கும், அது எப்படி இருக்கும், அதை பத்தி இன்னைக்கு நம்ம பார்ப்போம். இப்ப நம்ம இஸ்ரவேல் இருக்கான் பாருங்க, இவன் தொடர்ந்து பல பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டே இருக்கிறான். மாத்தி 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 குண்டை போட்டுக்கிட்டே இருக்கிறானுங்க இஸ்ரவேல் மேல. ஏன் ஏன் ஆ நம்ம அண்ணன் தான் குண்டை போடுறது. யாரு? நம்ம அண்ணன் தான் போடுறது. ஏன் இவ்வளோ பிரச்சனை, ஏன் இவ்வளோ போராட்டம்? ஏன் நம்ம அண்ணன் ஆசீர்வதிக்கப்படலையா? நம்ம அண்ணனுக்கு உலகத்துல எவ்வளவு நாடுகள் இருக்கு, வேற நாடே இல்லையா பூமியில போய் வாழ்றதுக்கு? ஆ கருப்பு தங்கம் என்று சொல்லப்படுகிற நிலக்கரி நம்ம அண்ணன் ஏரியால இருந்து தான் கிடைக்கும். எண்ணெய் கிணறுகள் நம்ம அண்ணன் ஏரியால மட்டும்தான் இருக்கு. அவன் பூமிக்கு அடியில தான் அது கிடைக்கும், வேற எங்கேயும் கிடைக்காது, எடுக்க முடியாது. ஆ அந்த ஹீட்டு, அந்த லெவல் ஆஃப் அட்மாஸ்பியர்ல மட்டும்தான் அது விளையும். கருப்பு தங்கம் விளையிற பூமி நம்ம அண்ணனோட பூமி. ஆ நல்லா ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறான். நாடு படைபலம் இருக்கு, ஆள் பலம் இருக்கு, பணபலம் இருக்கு. பூமியில முக்காவாசியை பிடிச்சு வச்சிருக்கிறவன் அந்த சின்ன நாடான இஸ்ரவேலை ஏன் இவ்வளோ டார்ச்சர் பண்றான்? ஏன் தொடர்ந்து போய் அவன்கிட்ட பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்கான், குண்டை போட்டு போட்டு மாத்தி மாத்தி? இந்த இஸ்ரவேல் தேசம் முதல்ல எப்படி அடையப்பட்டது? ஆஹ் நம்ம பயல்களுக்கு இது எப்படி கிடைச்சது? ஃபர்ஸ்ட் இத பாலும் தேனும் ஓடுகிற தேசம். இது எப்படிப்பட்ட தேசம்? பாலும் தேனும் ஓடுற தேசம். இந்த தேசத்தை ஆஹ் யார் பராமரிச்சுக்கிட்டு இருக்கிறான்னா அரக்கர்கள், ஏத்தியர், எபூசியர், கானானியர், கிர்காசியர், எமோரியர், பெரிசியர், ஆஹ் தேவ தூதனுக்கும் மனுஷிக்கும் பிறந்த அரக்கர்கள் இதை பாதுகாத்து பராமரிச்சு பாலும் தேனும் ஓடுற தேசமா ஆஹ் இதை மாத்தி வச்சு மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறான். இதைத்தான் இந்த கானான் தேசத்தை தான் கர்த்தரு வாக்கு பண்ணி கொடுக்குறாரு. யாருக்கு? முற்பிதாக்களுக்கு, ஆபிரகாமுக்கு, ஆஹ் அவனோட ஆட்களுக்கு, அவனோட சந்ததிக்கு நான் இதை கொடுப்பேன் அப்படின்னு வாக்கு பண்ணிடுறாரு முன்னாடியேவும். நீ பரதேசியா திங்கி தங்கி திரியிற இந்த தேசத்தை நான் உன் சந்ததிக்கு சுதந்திரமா கொடுப்பேன்ப்பா அப்படின்னு. அதைத்தான் யாத்திராகமம் மூணு எட்டுல வந்து பேசுறாரு மோசே கிட்ட. பாலும் தேனும் நலமும் விசாலமுமான தேசத்தில் கொண்டு போய் சேர்க்கவும் இறங்கினேன். அன்னைக்கு வாக்கு பண்ணி இன்னைக்கு அதை செய்ய போறேன். ஆஹ் என்னோட பிள்ளைகள், நான் தேர்ந்தெடுக்கப்பட்ட, என்னால தேர்ந்தெடுக்கப்பட்ட ஜனத்துக்கு இதை கொடுப்பேன் வாக்கு பண்ணியிருக்கேன், அதை இன்னைக்கு செய்ய போறேன். பாலும் தேனும் இன்னைக்கு ஒரு சின்ன பாட்டிலு தேன் என்ன ரேட் வருது? ஆ இன்னைக்கு ஒரு ஒரு லிட்டரு பால் பாக்கெட்டு என்ன ரேட் வருது? ஆ அரை லிட்டரு பால் பாக்கெட்டே வச்சுக்கிறோமா, குறைஞ்சது முப்பதுல இருந்து நாற்பது ரூபா வரைக்கும் வருது. ஒரு தேன் பாட்டில், ஒரு கால் கிலோ தேன் பாட்டில் வச்சுக்கிருவோமா, இரநூத்தி ஐம்பது முந்நூறுல இருந்து ஐநூறு வரைக்கும் இருக்கு ரேட்டு, முன்ன பின்ன இருக்கு. ஆ அன்னைக்கு பாலும் தேனும் ஓடிச்சான் அப்படியே நதி மாதிரி. ஆ பாலில் க போய் தேனில் போய் காலை கையை கழுவிட்டு மூஞ்ச கழுவிக்கலாம், அப்படி இருந்துச்சா தேசம். ஆண்டவர் அவனுங்களுக்கு கொடுக்கும்போது கானான் தேசம். ஆ அப்படிப்பட்ட தேசத்தை அரக்கனுங்க கிட்ட இருந்து வாக்கு பண்ணி அடிச்சு புடுங்கி, ஆ தேவ தூதனுக்கும் மனுஷிக்கும் பறந்த அரக்கனுங்க கிட்ட இருந்து அடிச்சு புடுங்கி கடவுளே இவனுங்களுக்கு கொடுத்திருக்கிறாரு இஸ்ரவேல் தேசத்தை. அப்படிப்பட்ட தேசம்தான் இஸ்ரவேல் தேசம். இன்னைக்கு இஸ்ரவேல் நாடு எப்படி இருக்கு? எப்படி இருக்கு? அவன் எப்படி இருக்கிறான்? எப்படி வாழ்றான்? செழிப்பு, ஆஹ் தேவனால் அருளப்பட்ட அத்தனை விதமான ஆசீர்வாதமும் செழுமையும் கொழுமையும் அவன்கிட்ட தான் இருக்கு. ஆஹ் அவனோட டெக்னாலஜி அவன் பெஸ்ட்டு, அவனோட டெக்னாலஜியில அவன் ஃபர்ஸ்ட். உலகத்துல இருக்க பெரிய பெரிய நிறுவனங்கள்லாம் போய் அங்கதான் பெஸ்ட் டெக்னாலஜி இருக்குன்னு மெயின் பிரான்ச்சே அங்க ஓபன் பண்றானுங்களாம் இஸ்ரவேல்ல. அவனோட டிஃபென்ஸ் சிஸ்டம் அது பெஸ்ட்டு, அவனோட ஆர்மி அது ஃபர்ஸ்ட் பெஸ்ட்டு. அடுத்து அவனோட உளவுத்துறை, அவனோட உளவுத்துறை மாதிரி உலகத்திலே எவனும் உளவு பார்க்க முடியாதுன்ற மாதிரிலாம் சொல்றானுங்க. குண்டு போட்டப்ப கூட இவனுங்களை மிஞ்சி எப்படி குண்டு போட்டானுங்க அப்படின்ற பேச்சு தான் நடந்துகிட்டு இருந்துச்சு, பேச்சுவார்த்தை தான். ஆஹ் மொசாதுன்ற மிக வலிமையான உளவுத்துறை இஸ்ரேல் நாடு வச்சிருக்கு. எல்லாத்துலயும் பெஸ்ட், எல்லாத்துலயுமே அவுட்ஸ்டாண்டிங், எல்லாத்துலயுமே ஃபர்ஸ்ட். அவனை மாதிரி உலகத்துல எல்லாருமே வச்சிருக்கிறாங்க, ஆனா அவனை மாதிரி இல்லை பாருங்க. ஏன்னா அவன் தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்டவன், தேவனால தேர்ந்தெடுக்கப்பட்டவன். அந்த லேண்டும் தேவனால அவனுங்களுக்காக தேர்ந்தெடுக்கப்பட்டு வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டு கொடுக்கப்பட்டது. ஆஹ் தேர்ந்தெடுக்கப்பட்டவனும் தேர்ந்தெடுக்கப்பட்ட லேண்டும் ஒண்ணு சேர்ந்துருச்சு. ரிசல்ட் பயங்கரமா இருக்கு. அவன் விவசாயம் பாக்குறான் பாருங்க. இங்க போட்டு நம்ம எடுக்கிற கத்திரிக்காய் வெண்டைக்காய் கேரட்டை தான் அவனும் அங்க போட்டு எடுக்கிறான். ஆனா அங்க என்ன சொல்றானுங்கன்னா, விவசாயம் பார்க்கவே இந்த லேண்ட்ல முடியவே முடியாது சார். அதையும் மீறி அவங்க விவசாயம் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆஹ் இதுவே பெரிய சாதனை தான். அவன் காத்துல இருந்து தண்ணி எடுத்து என்னென்னமோ பண்ணிட்டு இருக்கானா விவசாயம். ஆஹ் அவுட்ஸ்டாண்டிங்கா அவன் செய்யற எல்லாத்துலயுமே அவுட்ஸ்டாண்டிங், அவன் செய்யற எல்லாத்துலயுமே result first best mass class யுனிக்கா வாழ்றான். ஆஹ் எப்படி இப்படி அவன் வாழ்றான்? ம் அதுதான் கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணி கொடுத்ததுனாலதான் அது அவுட்ஸ்டாண்டிங்கா இருக்கு. எல்லாத்தையும் விட தனித்தன்மை வாய்ந்ததா இருக்கு. மத்தவனும் அதை செய்யறான், மத்தவன்ட்டையும் நாடு இருக்கு, படம் இருக்கு, உளவுத்துறை இருக்கு, ஆள்பலம் இருக்கு, ஆர்மி இருக்கு, டிஃபென்ஸ் சிஸ்டம் இருக்கு. ஆஹ் மத்தவனும் விவசாயம் பண்றான், நம்மளே பண்றோம். <laughs> அவனை மாதிரி பண்ண முடியல எதுவும். ஆஹ் அதே மாதிரிதான் கர்த்தர் உங்க வாழ்க்கையில ஒண்ணு வாக்குத்தத்தம் பண்ணி கொடுத்தாருன்னா, அது வீடா இருக்கட்டும், ஒய்ஃபா இருக்கட்டும், கணவனா இருக்கட்டும், இல்ல வேற ஆஹ் ஒரு வேலையா இருக்கட்டும், இல்ல அது என்ன விஷயமா வேணா இருக்கட்டும்ங்க, என்ன விஷயமா வேணா இருக்கட்டும், ஒரு லேண்டா இருக்கட்டும், கர்த்தருக்கு நீங்க வா வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி அது எப்படா தருவாரு, ஆஹ் அதை பத்தி நீங்க நினைச்சு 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 தியானிச்சு அதை விசுவாசிச்சு அது மேல நம்பிக்கை வச்சு அதை எப்படா அடைவோன்னு ஒரு பொண்ணு கருத்தரிச்சு தான் குழந்தைய பெத்தெடுக்கிற மாதிரி அதை பெத்தெடுத்து நீங்க உங்க வாழ்க்கையில சுதந்திரிச்சுக்கிறீங்க பாத்தீங்களா? கர்த்தரோட வாக்குத்தத்தத்தை ஆஹ் சுதந்திரிச்சுக்கிறீங்க பாத்தீங்களா? அதை அப்படியே உண்மையாக்குறீங்க பாத்தீங்களா? உலகத்துல எல்லாமே எல்லாம் வச்சிருப்பான். ஆனா உங்ககிட்ட இருக்கிற மாதிரி அது வரவே வராது. உங்ககிட்ட இருக்கிறதுக்கு அது ஈடே கிடையாது, இணையே கிடையாது. அது மாதிரி எவனுமே எதையுமே அடையவே முடியவே முடியாது. அவ்வளவு தனித்தன்மை உள்ளதா இருக்கும் அது. ஆஹ் அது பில்டிங்கா இருக்கலாம், ஒரு லேண்டா இருக்கலாம், இல்ல ஒரு லைஃப் பார்ட்னரா இருக்கலாம், இல்ல ஒரு டீலு ஒரு வேலையா இருக்கலாம், அது என்ன விஷயமா வேணா இருக்கலாம். கர்த்தர் உங்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணி நீங்க அதை வாங்குனீங்கன்னா உங்ககிட்ட இருக்கும். ஆஹ் உங்ககிட்ட இருக்கிறது மத்தவன்ட்ட இருக்கிற மாதிரி இருக்கவே இருக்காது. மத்தவன்ட்டே அது இருக்கும், ஆனா உங்ககிட்ட இருக்கிற மாதிரி அவுட்ஸ்டாண்டிங்கா இருக்காது. அது விசேஷித்த விதமா இருக்கும், தனித்தன்மை உள்ள உள்ளதா இருக்கும். ஆஹ் மத்தவன்லாம் பார்த்து அதை பார்த்து நெஞ்ச தடவுவான், நெஞ்ச தடவுவான். போறவன் வர்றவனுக்கெல்லாம் வலி எடுக்கும். உருளுவானுங்க, பரளுவானுங்க, கதறுவானுங்க, செதறுவானுங்க, முட்டுவானுங்க, மோதுவானுங்க. எப்பட்றா இவன் இப்படி வச்சிருக்கிறான், எப்பட்றா அவன் அந்த லாண்ட அப்படி வச்சிருக்கிறான், எப்பட்றா இவனுக்கு இப்படி வீடு, எப்பட்றா இவனுக்கு இப்படி பொண்ணு, எப்பட்றா அவளுக்கு இப்படி பையன், எப்பட்றா இவனுக்கு இந்த வேலை கிடைச்சது, எப்பட்றா இவனுக்கு அந்த டீல் ஓகே ஆச்சு, எப்பட்றா அவனுக்கு அந்த காரு, எப்பட்றா அவனுக்கு அந்த பைக்கு கிடைச்சது, எப்படி அவனுக்கு அந்த கப்பல், எப்படி அவனுக்கு அந்த ஏரோப்ளேன் ஜெட்டு கிடைச்சது. எல்லாமே உலகத்துல எல்லாமே வச்சிருப்பான். கர்த்தர் உங்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணி கொடுக்கறதுக்கு ஈடு இணைய எதுவுமே ஆகவே முடியவே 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 முடியாது. <laughs> ஆஹ் அது ரொம்ப ஸ்பெஷலா இருக்கும். அதுல தேவனோட மகிமை வெளிப்படும். ஏன்னா இது அநியாய சம்பாத்தியம் மூலமா அடைஞ்சது இல்ல. உங்க திறமை மூலமா, உங்க பலத்தின் மூலமா, உங்க பணத்தின் மூலமா, உங்க தாய் தகப்பன் உதவி மூலமா, இல்ல போற வேற ஒரு லெட்டர் எழுதி கொடுத்தான் அண்ணன் பேரை சொல்லு கதையாயிரும் அப்படின்னு அது மூலமா அடைஞ்சது கிடையாது.
இது தேவனே உங்களுக்கு உருவாக்கி கொடுத்தது. உங்களுக்காகவே அதை சிருஷ்டித்து என் பிள்ளைக்காக நான் உன்னை கொடுக்க போறேன், அதை நான் எடுத்து வச்சிருக்கிறேன், அதை நான் கொடுக்க போறேன் அப்படின்னு நீங்க தேவன்கிட்ட இருந்தே வாங்கி அதை பெற்றுக்கொண்டதுனால, கர்த்தர் இயேசு கிறிஸ்துவே அதை உங்க கையில கொடுக்கறதுனால அது ரொம்ப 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 மகிமையா இருக்கும். ஆஹ் அதுல தேவ பிரசன்னம் வெளிப்படும். தேவ நாமத்தின் மகிமைக்காகவே அது முழுக்க முழுக்க செய்யப்பட்டதா இருக்கும். அது அவுட்ஸ்டாண்டிங்கா இருக்கும், ஸ்பெஷலா இருக்கும், யூனிக்கா இருக்கும். ஆஹ் உங்க வாழ்க்கையில ஆண்டவர் என்னெல்லாம் வாக்குத்தத்தம் பண்ணி கொடுக்குறாரோ அது எல்லாமே இப்படிதான் இருக்கும், ஸ்பெஷலா. ஆஹ் எல்லாருமே அதை வச்சிருப்பான். எல்லார்ட்டையும் லேண்ட் இருக்கும், படம் இருக்கும், பணம் இருக்கும், பலம் இருக்கும். ஆனா உங்ககிட்ட இருக்கிறது மாதிரி இருக்கவே இருக்காது. அப்ப அந்த மகிமை, அந்த பிரசன்னம் தாங்க முடியாம எல்லாம் பிரச்சனை பண்ணுவானுங்க, கத்துவானுங்க, கதறுவானுங்க, சதறுவானுங்க, உருள்வானுங்க, பரல்வானுங்க, குண்டை கூட போடுவானுங்க, முட்டுவானுங்க, மோதுவானுங்க. <laughs> அந்த மகிமை மாதிரி என்கிட்ட இல்லையே. அங்க இருக்கிற பா ஏன் நானும் பாலைவனம் தான் வச்சிருக்கேன், அவனும் பாலைவனம் தான் வச்சிருக்கான். ஆனா அவன் சோலைவனமா மாத்திட்டான். ஆனா என்னால முடியலையே. ஆஹ் இஸ்ரவேல் பாலைவனத்தை சோலைவனமா மாத்தி விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறான் அப்படின்லாம் கேள்விப்பட்டேன். அது எந்த அளவு உண்மைன்னு தெரியல, போய் பார்த்தாதான் நம்ம தெரியும். முடிஞ்சா போய் பார்ப்போம். <laughs> ஆஹ் அப்ப கர்த்தர் உங்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணி கொடுக்கறது எல்லாமே ஸ்பெஷல். அது வேற லெவல், அது மரண மாசாதான் இருக்கும். எல்லாத்தையுமே விசுவாசத்தின் மூலமா, ஆண்டவரோட வாக்குத்தத்தத்தின் மூலமா ஆஹ் அடைய ட்ரை பண்ணுங்க. அது ரொம்பவே ஸ்பெஷலா இருக்கும். Thank you for வாட்சிங். God bless you all.